அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குறது வெள்ளை வாத்து தான் பார்க்க போகிறோம். பங்களா வாத்து. இந்த கொண்டையெல்லாம் போய் பாருங்கள், அழகாக இருக்குது. இந்த வாத்தை விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு இந்த வாத்து வளர்த்தது கிடையாது, வாத்தை தொட்டதும் இல்லை. சரி வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன்ட்ட கேட்டேன். அண்ணன் இந்த வாத்து எப்படின்னு நல்லா தரமான வாத்தான்னு கேட்டேன். அப்போ அவங்க தான் சொன்னாங்க, நல்ல வாத்து தம்பி, இதை வளர்க்குறதுக்கு தான் வச்சுருக்கோம், வேணா வாங்கிட்டு போய் வளங்கன்னு சொன்னாங்க. சரி நம்ம உடனே வளர்க்குறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த வாத்தை தடவி பார்த்தேன். அன்னம் போல் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அழகாக மஞ்சள் மசேன்னு மூக்கு, அது கொண்டை, அது கண்ணெல்லாம் எப்படி பார்த்துட்டுங்க. அதை நான் கொத்துன்னு பார்க்குறேன், அழகாக கொத்தே இல்லைங்க. அழகாக ஒரு வாய் மாதிரி வாயை பயத்தில் திறந்துச்சு. அதுக்காக ரெக்கையில் கையை வச்சேனே அப்படியே சைன் இருந்துச்சு. அப்புறமேட்டு தடவி கொடுத்தேனே சுத்தம் பண்ணிச்சு பாருங்க. சூப்பராக பழகுதுங்க. ஒரு நாளே சூப்பராக பழகுதுங்க. அழகாக அந்த வாத்தை வாங்கிட்டு போய் விற்றா அழகாக வளரும், சூப்பராக வளரும். தண்ணியில் சூப்பராக நீஞ்சி போகும் பாருங்க. காலில் பாருங்களா, அழகாக இருக்குது பாருங்க. சரின்ட்டு படுத்து இந்த வாத்தை எழுப்பி விட்டு நிற்க வச்சு வீடியோ எடுத்தேன். காலில் கட்டி இருந்திருக்காங்க. இருந்தால் நல்லா பழகிருச்சு. இதை வாங்கிட்டு போய் வளர்த்தீங்கன்னா உங்கள் வீட்லேயும் சூப்பராக வளரும். இந்த வாத்தை உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.